அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. ரொம்ப விசேஷமான சயன திருக்கோலம் தான் இன்றைய தினம் நம்ம அனுபவித்து சேவிக்க இருக்கிறோம். ஏழாம் திருநாள் திருவாடிப்பூர மகோத்சவம் தொடங்கி ஏழாம் திருநாள் அன்று சயன திருக்கோலம் மிகவும் விசேஷமா இருக்கும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருப்பா. ஆமா, எப்ப ஆண்டாள் நாச்சியார் வந்து சூடி கலந்த மாலையை நம்மளுக்கு தருவா அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாளும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே இருக்கா இல்லையா? அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்கள் எல்லாருமே இங்க என்ன செய்யறா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் வாசம் செய்யறாங்களாம் தாயாருக்காகத்தான். எப்பேற்பட்ட பெரிய தெய்வம் நம்ம ஆண்டாள் நாச்சியார். காலை ஏழாம் திருநாளன்று காலையில வந்து வீதி புறப்பாடாகும். முதலாவதாக மண்டபங்களுக்கெல்லாம் தாயாரும் பெருமாளும் எழுந்தருளுவாங்கன்னு பார்த்துருக்கோம் இல்லையா?
முதலாவது மண்டபமாக மணவாள மாமுனிகள் ஜீயர் மடத்துக்கு போவாங்க. அதுக்கப்புறமா திருக்கோவிலூர் எம்பெருமானார் மடத்துக்கு போயிட்டு அடுத்து சோமானி பவன்கிற ஒரு மடத்து மண்டபத்துக்கு போவாங்க தாயார். அதன் பின்னர் தான் தாயார் வந்து இரவு கிருஷ்ணங்கோயில தான் இந்த சயன சேவைங்கிறது நடைபெறும். பொழுது தாயார் புறப்பாடு ஆகி அவ்வளவு அழகா ரெட்டை தோளுக்கினியால ஆண்டாள ரங்கமன்னாரும் சேர்த்தியில பவனி வருவாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அப்படியே அழகா மன்னாரும் தாயாரும் சேர்ந்து வந்து நமக்கு கிருப பண்றதுக்காகவே சேர்ந்து ரெட்டை தோளுக்கினியால வராங்க. அவ்வளவு அழகா இருக்கு. வீதி உலாலாம் வரும். ஆமா, காலம்பரையுமே எல்லா வீதியும் உண்டு. மண்டபங்களுக்கெல்லாம் போய் சேவை சாதிச்சு அங்க விசேஷமா திருமஞ்சனம் திருவாராதனம்லாம் சிறப்பு திருவாராதனம்லாம் ஆகும். அதன் பின்னர் தான் தாயார் இரவு கிருஷ்ணன் கோவில்ல வச்சுதான் இந்த சயன திருக்கோலம்ங்கிறது இந்த சயன சேவைங்கிறது நடைபெறும். சரிங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீதி உலா வரும்போதும் தாயாரோட வாகனங்களுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யறோம், அனுபவிச்சு அனுபவிச்சு நம்மளோட அறிவுக்கு எட்டினாப்புல நம்ம சேவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே அதற்கெல்லாம் காரண காரியங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். தாயாரோட ஒரு சொல்லுக்கே ஒரு வார்த்தைக்கே ஓர் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் பொழுது அவளது செய்கைக்கெல்லாம் எத்தனை காரணங்கள் இருக்கும். இங்க பாருங்க, சயனத்தப்ப தாயாரோட திருமுகம் நல்லா ரசிச்சு அனுபவிச்சு சேவிச்சுக்கோங்க. நம்மளுக்கு தாயார் காட்டின பாதை தான் இல்லையா? எப்பயுமே ஒரு அம்மா தான் குழந்தைக்கு சொல்லி தரணும். அம்மா நம்மளுக்கு அம்மா லோகமாத்தா நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டா, இப்படித்தான் பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா. அதனால நம்ம வந்து என்ன செய்வோம், அவ காட்டின பாதைப்படியே நம்ம என்ன செய்வோம், தாயாரையும் பெருமாளையும் ரெண்டு பேரையுமே கொண்டாடலாம். சரிங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல வீதி உலா வராங்க தாயார். சரி, மண்டபங்களிலெல்லாம் புறப்பாடாகிறது. ஏன் குறிப்பாக தாயார் வந்து சயன திருக்கோலம் கிருஷ்ணன் கோயிலில் வைத்து நடைபெறுகிறதுன்னு சேவிக்கலாம். எல்லோரும் இந்த திருவடிக்காகத்தாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல காத்துன்னு இருக்கோம். உலகமே இந்த திருவடிக்காகத்தான் காத்துன்னு இருக்கு. தாயார் ரொம்ப பக்கத்துல சேவிக்கிறோம். தாயார் வரப்பிரசாத்தி சொல்லணுமா? தாயார் வரப்பிரசாத்திங்கிறது சொல்லணுமா? ஒவ்வொருத்தரும் அனுபவபூர்வமா நம்ம அனுபவிச்சு சேவிச்சுட்டு இருக்கோமே, நம்மளுக்கு தெரியாதா? வேணுங்கிற வரத்தெல்லாம் வாய் திறந்து கேட்பதற்கு முன்னாலேயே வாரி வழங்கக்கூடிய அருள் தெய்வமாயிற்றே தாயார். இதோ மன்னார் வந்து சயனிச்சுருக்கார் தாயாரோட மடியில, அதை பார்த்துட்டே இருக்கோம். சரிங்க, கிருஷ்ணன் கோயில்ல ஏன் இந்த சயன திருக்கோலம் நடைபெறணும் அப்படின்னா, தாயார் வந்து கிருஷ்ணானுபவத்தை தான் ரொம்ப கொண்டாடினான். கண்ணன் கதைகளை கேட்டு கேட்டு கேட்டுதான் தாயார் என்ன செஞ்சா, பக்தியும் அன்பையும் வளர்த்துண்டா. தாயார் வந்து இங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயிலில் வைத்துத்தான் தாயாருக்கும்
மன்னாருக்கும் சயன திருக்கோலம் நடைபெறுகிறது. மன்னார் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீரங்கத்து ரெங்கநாதர் ரெங்கராஜனாக ரெங்க மன்னராக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நம்ம தாயாருக்காக கூடவே இருக்கார். தாயார் யாருக்காக பெருமாள் இங்க கூட்டின்னு வந்திருக்கார்? நமக்காகத்தான், நம்மளுக்கெல்லாம் கிருப பண்ணணுங்கிறதுக்காக தான் தாயார் என்ன செஞ்சா, ஸ்ரீரங்கத்து ரெங்கநாதர் நீ ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே தான்ப்பா இருக்கணும், இங்க இருந்து தான் நீ கிருப பண்ணணும்னு சொல்லி என்ன செஞ்சுட்டா தாயார் தன்னோட பக்தியினால ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரை ரங்கராஜனை ரெங்க மன்னரா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க வச்சிருக்கா. ஏதோ சயன திருக்கோலம் தீபாராதனை எல்லாம் சேவிச்சோம். பெருமாள் சொல்றாரா, அம்மா நீ எப்ப பார்த்தாலும் ஆண்டாள் நான் உன் பக்திக்காக தான் கட்டுப்பட்டு நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே இருக்கேன். நீ எப்போது பார்த்தாலும் நீ என்ன செய்யற, குழந்தைகளுக்கு அதை பண்ணுங்கோ, குழந்தைகளுக்கு இதை செய்தோ, பக்தா பக்தாளுக்கெல்லாம் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நீ என்ன செய்யற, பக்தர்களுக்காக தான் கேட்டுட்டே இருக்க. நான் உனக்காக தான் ஸ்ரீரங்கத்துல இருந்து இங்க வந்து என்ன செய்யறேன், ஸ்ரீவில்லிபுத்தூரோடையே இருக்கேன், என்னை கொஞ்சம் திரும்பி கூட பார்க்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் மன்னார் வந்து என்ன செய்யறாரா, அம்மா இதை விட என்னெல்லாம் என்னம்மா நான் செய்ய முடியும் சொல்லு, எல்லாமே நீ சொல்ல சொல்ல பக்தாள் எல்லாருக்கும் நான் கிருப பண்ணிட்டே தானே இருக்கேன் அப்படிங்கிறாரா. அப்படின்னு சொல்லும் விதமாக நாம் அனுபவிச்சு சேவிச்சுக்கலாம். ஆண்டாள் என்ன சொல்றாளாம் பாருங்கோ, உலகையே ஆட்டி வைக்கக்கூடிய பெருமாள் எப்படி அழகா சின்னஞ்சிறு குழந்தையா எப்படி செய்யறார், சயனாதிவாசம் சயனாதிவாசம் பண்ணிட்டு இருக்கார் மடியில. எதற்காக? பெருமாள் பக்தி ஒண்ணுக்கு மட்டும்தான்ப்பா கட்டுப்படுவார், வேற எதனாலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது. யசோதாமா சொன்னாலே, யசோதாமாவோட அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் தானே கிருஷ்ணர் என்ன செஞ்சிட்டார், யசோதாமா கிட்ட வந்து என்ன சொன்னாலும் சரி, யசோதாமா சொன்னா திட்டினா கூட அவர் பேசாமையே இருப்பார். அதான் தேவர்கள்லாம் சொன்னாலும், எப்பா யாருக்குமே என்னது எல்லாரும் போற்றக்கூடிய பரபிரம்மத்தை யசோதா இப்படி அன்புனால கட்டுப்பட்டு வச்சிருக்காளேப்பா, கட்டுப்படுத்தி வச்சிருக்காளே அப்படின்னாங்களா. யசோதா ஒரு தடவை யசோதாமா என்ன செஞ்சாங்களாம், ஒரு முறை கிருஷ்ணரோட குறும்பு தாங்காம என்ன செஞ்சாலாம், வா உன்னை உரல்ல போட்டு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாலாம், கட்ட போனாலாம். கட்ட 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 அந்த கயரோட நீளம் பத்தாமையே போச்சு. அது எப்படி ஒரு குட்டி குழந்தைய கட்டுறதுக்கு கயிறு பத்தாம போகும்னு பார்த்தா ஒரு சூழ்நிலையில தாயார் என்ன செஞ்சிட்டாளாம், யசோதாமா ரொம்ப அப்படியே அழுத்து போய் களைச்சு போயிட்டாளாம். அப்பா என்னால முடியல கண்ணா அப்படின்ட்டாளாம். அப்ப என்ன செஞ்சுதான் கண்ணர் தானாகவே வந்து கண்ணபிரான் என்ன செஞ்சுட்டாராம், உரல்ல வந்து கட்டிண்டாராம். யாருக்காக? யசோதையோட அன்புக்காக அந்த கயிறுல என்ன செஞ்சார், கட்டுப்பட்டு இருந்தார். மற்றபடி அவரை எதனாலையும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் நீங்க என்ன செய்யுங்க, பக்தி ஒன்னு நாள் மட்டும்தான் பெருமாளை அடைய முடியும் என்று சொல்லும் விதமாகத்தான் தாயார் இப்படி வந்து நம்மளுக்காக காட்டுறா. பாருங்க, ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் எவ்வளவு ஜம்முன்னு நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே இருக்கார். தகப்பன் சுவாமி, அவர்கிட்ட நீங்க என்ன செய்யுங்க, பக்தி மட்டும் செலுத்துங்கோன்னு சொல்லும் விதமாகத்தான் இந்த சயன திருக்கோலம் நடைபெறுகிறது. ரொம்ப விசேஷமான கட தீபாராதனை சேவிச்சுக்கலாம். எல்லா திருவாராதனங்கள் தீ தீபாராதனைகளுமே சிறப்பு தான். அதுவும் இந்த கட தீபாராதனை ரொம்பவே சிறப்பு. மனதார சேவிச்சுக்கலாம். இருக்குமிடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் கிருபை பண்ணணும். அம்மா எத்தனை தடவை சொன்னாலும் அதுதான். தாயார் என்ன சொல்லியிருக்கா, நீ தானே சொன்ன அம்மா, நீ சொன்னது தானே எங்களுக்கு வேத வாக்கு, எங்களுக்கு வேதங்கள்லாம் தெரியாது, எங்களுக்கு வந்து என்ன தெரியாது, நிறைய சோஸ்திரங்கள் அதை எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆண்டாள் மட்டும்தான். ஆண்டாள் என்ன சொன்னாலும் அதைத்தான் நாங்களும் செய்வோம். எங்களுக்கு அம்மா
எங்களுக்கு அம்மா சொன்னது மட்டும்தானே தெரியும் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், அம்மா சொன்ன வழியிலேயே சேவிச்சுக்கலாம். அம்மா அத்தனை அழகா புன்சிரிப்போட சேவை சாதிக்கிறா. இந்த சயன திருக்கோலத்துலப்ப தாயார் அத்தனை அழகா இருப்பா. நேர்ல பாக்குறப்ப இன்னுமே தெரியும், போட்டோஸ்லயுமே நம்ம வந்து பகிர்ந்திருக்கோம். நீங்க நிறுத்தி நிதானமாக சேவிச்சு பாருங்கோ, அனுபவிச்சு சேவிங்க. அடுத்ததாக தாயார் வந்து இரவு வந்து கண்ணாடி சப்பரத்துல வருவாங்க. எதற்காக கண்ணாடி சப்பரத்துல வரணும்? ஏழாம் திருநாள் என்று தாயார் என்ன சொல்றா? எதற்குமே கட்டுப்படாத பெருமாள் பக்திக்கும் அன்புக்கும் தான் கட்டுப்படுவார் அப்படின்னு சொல்லும் விதமாக சயன திருக்கோலத்துல வந்து பெருமாள் சேவை சாதிச்சா தாயார் என்ன செஞ்சா, நீங்க எல்லாருக்கும் எல்லா வரங்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாயார் என்ன செய்யறா, மன்னாருக்கு ஆர்டர் போடுறா அப்படின்னு சொல்லிலாம் பார்த்தோம். எதற்காக இந்த கண்ணாடி சப்பரத்துல வரணும் அப்படின்னா, கண்ணாடி போன்று தான் நம்ம மனசு, நம்ம மனசுல என்ன யோசிக்கிறோமோ அதுதான் நம்ம என்ன செய்யும், வாழ்க்கையில பிரதிபலிக்கும். கண்ணாடி முன்னாடி போய் நீங்க சிரிச்சீங்கன்னா கண்ணாடி சிரிக்கும். அது போலதான் உங்க மனம் முழுவதும் ஹிருதயம் முழுவதும் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அதை சொல்லும் விதமாகத்தான் தாயாரும் மன்னாரும் இரவு வீதியில் கண்ணாடி சப்பர வாகனத்துல வர அவ்வளோ விசேஷமா இருக்கும். தாயாரும் மன்னாரும் அவ்வளோ அழகா பவனிபுரத்தை பார்க்கறதுக்கே இந்த கண்கள் இருப்பதற்கான பயன் தாயார் ஆண்டாளை சேவிப்பதற்குத்தான் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், உணர்ந்து ஆத்மார்த்தமா அனுபவிச்சு சேவிப்போம். ஹிருதயம் முழுவதும் ஆண்டாளும் பெரிய பெருமாளும் வந்துட்டார்னா அதுக்கப்புறம் என்ன நம்மளுக்கு கவலை? யார் நம்மளை என்ன பண்ணிட முடியும்? யாரினாலும் எதுவும் பண்ண முடியாது. தாயாரும் பெருமாளும் ஹிருதயத்துல இருக்கும்போது யாராவது ஏதாவது பண்ண முடியுமா சொல்லுங்க? அதனால நம்ம என்ன செய்வோம், ஹிருதயம் முழுவதும் ராமா கிருஷ்ணா பெரிய பெருமாளே ஆண்டாளே அப்படின்னு மனசார என்ன செய்வோம், ரசிச்சு சேவிப்போம். பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோருக்கும் குறையொன்றும் இல்லாத கோவிந்தனதருளும் ஆண்டாள் ரங்கமன்னாரதருளும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நாளைய தினம் திருப்பூரங்க, ஆமாங்க திருப்பூரம் தேர் திருவிழா. இன்றைய தினம் நடைபெறக்கூடிய பூம்பல்லாக்கு வைபவத்தையும் மன்னார் ஏன் வையாளியில வரார், குதிரை வாகனத்துல வரார், எதற்காக இங்க வையாளி சேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைய தினம் நடைபெறக்கூடிய உற்சவத்தையும் நம்ம நாளைய தினம் அனுபவித்து சேவிப்போம். முடிந்தால் திருப்பூர தேரோட்டத்தை லைவ் கொடுக்க முயற்சி பண்றோங்க கண்டிப்பா. அனைவருக்கும் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாளர் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். நன்றிங்க. கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாயின்னு சொன்னாலும் அதனால எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லோருக்கும் அனுப்புங்க. எல்லோருக்கும் ஆண்டாளதருள் பரிபூர்ணமாக கிடைக்கணுங்க. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். புகைப்படங்களை பகிர்ந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸ்ரீ வாடி இன்ஸ்டா பேஜுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள்.